வேலூர் பஸ் ஸ்டாண்டில் ஒரு எழுபது வயசு நிரம்பிய ராமையா தாத்தா வந்து அஹ், வாழைப்பழங்களை வந்து வண்டியில் வச்சுட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவர் காலையில் பத்து மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கிழிச்சிட்டு பூஜையெல்லாம் போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு பழங்களை வந்து தன்னுடைய வண்டியில் எடுத்து அடுக்கி வச்சுக்கிட்டு வழக்கமாக வர தெரு வழியில் வந்து வியாபாரம் செஞ்சுக்கிட்டு வந்து வேலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுவார். அங்கே வந்துட்டு வந்து பழங்களை வியாபாரம் செய்வார் ஒரு ரெண்டு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய வீட்டுக்கு போகிறதுக்காக வழக்கமாக வர அந்த அந்த தெரு வழியில் வந்து போ போ- வியாபாரம் பண்ணிக்கிட்டே அப்படியே போவார். இப்படியே வந்து ரொட்டீனாகவே அவர் வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு. ஒரு நாள் அப்படி தான் வந்து காலையில் வந்து பத்து மணிக்கு வந்து வியாபாரம் செய்கிறதுக்காக வேலூர் பஸ் ஸ்டாண்டில் வந்து வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. செஞ்சதுக்கப்புறம் வந்து தன்னுடைய வீட்டுக்கு போகலாம், ரெண்டு மணி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, அந்த தாத்தா வந்து கொஞ்சம் இலகிய மனம் கொண்டவர். அந்த தாத்தா கிட்ட வந்து யாராச்சும் பேரம் பேசி இவ்வளவுக்கு தான் கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கூட சரி கொடுங்க, கொடுக்கறத கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா வந்து பழங்களை கொடுப்பாரு. அது மட்டும் இல்லை, ரோட்டில் யாராச்சும் கையேந்திக்கிட்டு பிச்சை எடுக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் வந்து தானமாகவே பழங்களை எடுத்து இந்தாங்க சாப்பிடுங்க என்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி கொடுப்பாராம். ரொம்பவும் வயசானவங்களுக்கும் வந்து அவர் பழங்களை கொடுப்பாராம். என்னால் முடிஞ்சது இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாராம். இந்த மாதிரி கொடுக்கறதால அவருக்கு வந்து ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அப்படி தான் ஒரு நாள் வந்து அவர் தெரு ஓரங்களில் பழங்களை வியாபாரம் செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருக்கும் பொழுது வந்து அவர்கிட்ட வந்து மாமூலாக அவர் டெய்லியும் வர்றதுனால அந்த தெருவில் இருக்கிற நிறைய பேர், பெண்களும் சரி ஆண்களும் சரி, எல்லாருமே அவங்கக்கிட்ட பழங்களை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாள் அப்படி தான் அந்த தெரு வழியாக போயிட்டே இருக்கும் பொழுது ஒரு ஒரு பெண் வந்து ஐயா நில்லுங்க, பழம் வேணும், வாழைப்பழம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. கூப்பிட்டதும் இவர் நிற்கிறாரு. நின்னதும் எவ்வளோங்க பழம், நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது சூப்பராக இருக்குமா, சாப்பிட்டு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பிச்சு கொடுக்குறாரு. அந்த அம்மாவும் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு மூணு சீப்பு வந்து பழம் வாங்குது அந்த பெரியவர்கிட்ட. எவ்வளோங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது எழுபத்தஞ்சு ரூபாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த அம்மாவும் வந்து நூறுரூவா தாளை அப்படியே கொடுக்குது. கொடுத்ததும் மீதி இருபத்தஞ்சு ரூபா அவர்கிட்ட சில்லறை இல்லை. அவர்கிட்டயும் வந்து வியாபாரம் செஞ்ச காசுல வந்து நூறு இரநூறுவாவே இருக்குது. அப்புறம் அந்த பெரியவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏம்மா எனக்கிட்டையும் சில்லறை இல்லை, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வியாபாரம் வந்துச்சுன்னா சில்லறை வரும், அதுலேருந்து நான் எடுத்து கொடுக்குறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் சொல்கிறாரு. அதுக்கு அந்த அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, அந்த அம்மா இல்லைங்க ஐயா, எங்கள் வீடு தான் உங்களுக்கு தெரியும்ல, நீங்கள் மாமூலாக வர ஆளு தானே, நீங்கள் வந்து எங்கள் வீட்டிலே கொடுத்துருங்க, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து வியாபாரமும் நடக்க ஆரம்பிக்குது. அவர்கிட்ட வந்து சில்லறையும் சேர்ந்துருது. சில்லறை சேர்ந்ததுக்கப்புறம் சரி அந்த அம்மா கிட்ட நம்ம அந்த இருபத்தஞ்சு ரூபா பணத்தை கொடுத்துட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வீட்டுக்கே வந்து இந்த பெரியவர் போகிறாரு.
போனதும் அந்த வீட்டு கதவை திறக்கலான்னு பார்த்தா அந்த கதவு திறந்தே கிடக்குது. திறந்தே கிடந்ததும் இவர் உள்ளே போகிறாரு. உள்ளே போனதும் அந்த அம்மாவுடைய பொண்ணு போல இருக்குது. சோபாவில் வந்து படுத்து தூங்குது. தூங்கும்பொழுது அந்த பொண்ணோட வயசு வந்து இருபத்தோரு வயசு இருக்கும் இருக்கும்னு நினைக்கிறாரு. ஆனால் அந்த பொண்ணோட ஆடைகள்லாம் விலகி கொஞ்சம் ஆபாசமாக தெரியுது. இதை பார்த்ததும் அடடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் வந்து சங்கோச்சப்பட்டுக்கிட்டு வெளியில் ஓடி வர்றாரு. வெளியில் ஓடி வந்து அந்த வீட்டோட காலிங் பெல்லை அமுக்குறாரு. அமுக்கிட்டு வெளியிலே நிற்கிறாரு அப்படியே. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு எ எழுந்திரிச்சு வந்து வாங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிடுது. உள்ளே கூப்பிட்டதும், இந்தம்மா உங்கள் அம்மா என்கிட்ட பழம் வாங்குச்சு, வாழைப்பழம், உங்கள் அம்மாவுக்கு நான் இருபத்தஞ்சி ரூபா வந்து காசு தரணும், மீதி காசு இந்தாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணோட அம்மா வந்துருச்சு. வாங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுது. உடனே இவர் இந்தம்மா இருபத்தஞ்சி ரூபா உங்களுக்கு தர வேண்டிய பணம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. அட ஏங்க ஐயா, நாளைக்கு வ இப்படியே தானே வருவீங்க, நாளைக்கே கொடுத்துருக்கலாம்ல, எதுக்காக இதுக்காக மெனக்கிட்டு எதுக்கு இவ்வளோ தூரம் வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லுது. இல்லைம்மா, எனக்கும் எழுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, நான் யாருக்கிட்டேயும் கடன் வச்சுக்கிட்டதே இல்லை, நான் வந்து உழைச்சி சாப்பிடுவேன், உழைச்சி அதில் வர காசில் தான் நான் சாப்பிடுவேன். அப்படி இருக்கும்போது இந்த இருபத்தஞ்சி ரூபா உங்களுக்கு நான் கொடுக்கலன்னா வந்து எனக்கு வந்து மனசில் நிம்மதியே இருக்காது, நைட்டு எனக்கு பசியும் எடுக்காது, தூக்கமும் வராது. இந்த பணத்தை இப்போ கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து நிம்மதியாகவே இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து வீட்டில் இருக்கும்போதும் சரி, நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது நிறைய இடத்துல வேலை செய்வீங்க, கிச்சன்லாம் அங்கேயும் இங்கேயும் வேலை செய்வீங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்பயுமே வந்து வீட்டை திறந்து போடாதீங்க. வீட்டு கதவு திறந்து போட்டிங்கன்னா தெரியாத நபர்கள் வந்து என்ன வேணாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தயவு செஞ்சு வந்து வீட்டில் வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கதவை மூடிட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு நல்ல அட்வைஸையும் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணு சோபாவில் ஆபாசமாக படுத்திருக்கும் பொழுது அந்த பொண்ணுக்கு பக்கத்தில் இருக்கிற டேபிளில் வந்து செல்ஃபோன் இருந்திருக்குது, பணப்பை இருந்திருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணு ஆபாசமாகவும் படுத்திருந்திருக்குது. இதை எதையுமே அவர் எடுக்கவும் இல்லை, அந்த பொண்ணை எதையும் செய்யவும் இல்லை. அந்த தாத்தா வந்து நேர்மையாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல அட்வைஸையும் கொடுத்துட்டு இருக்க கொடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ இந்த தாத்தாவோட ஆக்டிவிட்டீஸை வந்து கண்டிப்பாக நம்ம பாராட்டியே ஆகணும். இந்த எழுபது வயசுக்கு மேலே இருக்கிற இந்த வயசானவர் வந்து உழைச்சி தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, ஒரு நல்ல கருத்தை சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, அந்த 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 அம்மாவுக்கு வந்து ஒரு நல்ல வந்து ஒரு அட்வைஸையும் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லை, முக்கியம் அவர் வந்து இந்த வயசு வரைக்கும் கடன் இல்லாமல் இருக்கிறாரு. கண்டிப்பாக வந்து அவரை நம்ம பாராட்டி ஆகணும். நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.